அன்பான யூடியூப் அபிமான்களே, பொதுவாக இப்போ சமீப காலமாக கிண்டலுக்கும் கேலிக்கும் உட்படுத்தப்படுகிறது திருமண பொருத்தம் என்பது. இது நம்பிக்கை உள்ளதா நம்பிக்கை இல்லை இல்லையா என்பதை சுருக்கமாக பார்ப்போம். பொதுவாக பழைய பாடங்களை பட பட திரைப்பட பாடல்கள் நீ கேட்க, மன்னவனே அழலாமா கண்ணீரை சிந்தலாமா உன்னுயிராய் நான் இருக்க மன்னவா என் நிலையை பாரையா என்று ஒரு பாடல். அதே போல் காகித ஓடம் கடலலை போலே போவது போல் மூவரும் போவோம், இது கலைஞர் கருணாநிதியினுடைய பாட்டு தான். அதை இப்போ யாருக்காக இந்த யாருக்காக இந்த வசந்தமாடி, இந்த பாட்டும் திரைப்பட பாடல் தான். அன்பர்களே, காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் நான் வருகிறேன் என்று ஒரு பாடல் கூட சமீபத்தில் கேட்டேன். அதே போல் காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியில்லை. இவ்வாறாக திரைப்பட பாடல்களே பல சோக கீதங்களை உண்டாக்குறது என்றால் அதற்கான காரணம் யார் என்றால், அன்றாடம் சுழற்சி கொண்டிருக்கும் நட்சத்திரங்களும் ராசிகளும் கிரகநாதர்கள்தான் என்றால் மிகையல்ல. அது எதனால் வருகிறது என்பதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். அன்பர்களே, சமீபத்தில் ஏதோ ஒரு டியூப் யூடியூப்பில் என்று நினைக்கிறேன், பெற்ற தாய் மகளிடம் கேட்கிறார், தாயே நீ எட்டு பொருத்தம் பார்த்து தானே எனக்கு திருமணம் செய்தாய், இன்று திருமண நாளுக்கு முந்தின நாளில் அதே காதலன் இன்னொரு காதலியுடன் ஓடிவிட்டதாக செய்தி சொல்கிறார். இதை தான் ஜாதகம் பார்ப்பதின் நன்மையா? இதெல்லாம் ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் நடந்தால் கூட இது கேவலமாக தெரியவில்லையா என்று மகள் தாயை சீர்வதை நான் பார்த்தேன். எனவே வாலிப உள்ளங்களே, உங்களுடைய ஜாதகங்களை எழுதுங்கள், அதை பாருங்கள். அதில் உங்கள் ஜாதகத்தை உற்று நோக்கி பாருங்கள். அதில் சந்திரனுடன் சனி, ராகு, கேது, சனி, செவ்வாய் இவை இணைந்திருந்தால் நிச்சயமாக திருமணத்தில் சில ப்ராப்ளங்கள் வரும். ஆனால் அது சீர் செய்யப்படும். அதற்காக நீங்கள் நிச்சயமாக அதற்கான துணையான ஜாதகத்தை பார்த்துத்தான் பொருத்தினால்தான் திருமணம் ஈடேறும். ஆகவே மணமக்களின் மணமகனும் சரி, திருமணத்திற்கான அஞ்சு தன்மைகளை நாம் பார்க்க வேண்டும். ஒன்று, மணமகன் மணமகளின் வா ஆயுள் ரேகையை பார்த்து ஆயுள் எவ்வளவு நாள் என்று பார்க்க வேண்டும். இரண்டாவது, வருமானத்தை பார்க்க வேண்டும். மூன்றாவது, சந்தான பாக்கியம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். நாலாவது, வேலை வாய்ப்பு. அதுபோக அவங்க சார்ந்து போகும் குடும்பத்தின் நிலைமை எவ்வாறு இருந்து, இந்த அஞ்சு பொருத்தங்களை மன ரீதியாக பார்த்தா தான் ஜாதகத்தினுடைய உண்மை நிலை உங்களுக்கு தெரிய வரும்.
அன்பர்களே, ஜாதக பொருத்தத்தில் பதினாறு வகை உண்டு. சாதாரணமாக தினம், கணம், ஸ்ரீ தீர்க்கம், மகேந்திரம், யோனி, ராசி, ராசி அதிபதி, வசியம், ரஜ்ஜு, வேதை, நாடி, ராசி வரணம், பஞ்சபட்சி, விருட்சம், பஞ்சபூதம் ஆகியோர் இப்படியாக பதினாறு பொருத்தங்கள் இருக்க வேண்டும். அதில் பத்தாவது மினிமம் இருக்க வேண்டும். அதில் ஐந்து மிக முக்கியமானது. அதாவது இவை இருந்தால்தான் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழப்படும். ஆகவே இதையெல்லாம் குறை தீர்ப்பது எவ்வாறு என்றால், ஜாதகத்தை கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு வந்து இரண்டரை பார்த்து கொண்டால் மேலே கூறிய வில்லங்கங்கள், அதாவது இடர்பாடுகள் வரவே வராது. இதை உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், அதனுடைய அபிமானம் உங்களுக்கு தெரிய வரும். அன்பார்ந்த தோழர்களே, சில பேர் கேட்பது என்னவென்றால், உறவில் திருமணம் நடக்குமா என்றாது. அதாவது காதலன் காதலியை காமித்தால், காதலி கணவனை கழித்தால் கூட சில பேருக்கு உறவில் திருமணம் என்பது ரொம்ப அபூர்வமாக வரும். பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தில் ஏழில் சூரியன் பலமாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் தந்தை வழியில் யாராவது மணமகனோ மணமகளோ ஆவார். அதாவது ஏழை வீட்டை சூரியன் பார்த்தாலும் நின்றாலும் தந்தை வழி உறவில் உங்களுக்கு திருமணம் ஏற்படும். ஏழில் சந்திரன் தொடர்பு பலமாக இருந்தால் தாய் வழியில் திருமணம் வந்துவிடும். அதேபோல் ஏழில் செவ்வாய் தொடர்ந்து இருந்தால் கூட பரமார் சகோதரர் அல்லது சகோதரிகள் சார்ந்த யாராவது உறவினர்கள் ஒரு திருமணம் ஏற்படும். புதன் தொடர்பு இருந்தால் இந்த நீங்கள் படிக்கும் கல்லூரியிலேயோ பாடசாலையிலேயோ உங்களுக்கு ஏற்ற ஒரு கணவனோ மனைவியோ காதலனோ வாய்ப்பு உண்டு. அதேபோல் ஏழில் குரு இருந்தால் பலமாக இருந்தால் மூத்த சகோதரர் வழியில் ஏதாவது வரன் வரலாம். ஏழில் சனி இருந்தால் அவங்களுக்கு இன்டர்காஸ்ட் மேரேஜ், அதாவது என்னன்னு தெரியாத வேற்றுமொழி பேசுபவர்கள் கூட திருமணம் நடக்கலாம். அதே மாதிரி ஏழில் ராகு இருந்தால் தந்தை அல்லது பாட்டன் வழியில் யாராவது உறவுகள் இருந்தால் நிறைப்படும். அதுமாதிரி கீழில் கேது இருந்தால் பூட்டன் முப்பாட்டன் பழைய யாராவது தூரத்திலிருந்து வரும். ஆக இதையெல்லாம் பார்த்தால்தான் உங்களுக்கு இந்த ஜாதகம் உண்மையா பொய்யா என்பது புலப்படும். ஆக இந்த சுருக்கம் மேலும் தொடர்புக்கு இனி வரும் சந்தர்ப்பங்களை விரிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.